இது நாள் வரைக்குமே இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் நிறைய விதமான நல்லதை மற்றவங்களுக்கு செஞ்சிருக்காங்கங்க. முக்கியமா நீ யாருன்னு நான் சொல்லட்டா, நீ ரொம்ப நல்லவங்க. உனக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யலைன்னா தூக்கமே வராது, நிம்மதியா நீ தூங்க மாட்ட. யாருக்காச்சும் உதவி செய்யணும்னு நினைச்சுக்கிட்டே இருப்ப, எப்பவுமே உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு தான் உன்னுடைய குணமே இருக்கு. யாராவது ஒருத்தவங்க உதவின்னு கேட்டா கூட உதவியெல்லாம் செய்ய முடியாது போ அப்படின்னு சொல்ல மாட்டேன். என்ன வேணுங்க உங்களுக்காக நான் செஞ்சு தரேங்க அப்படின்னு நீ அவங்ககிட்ட அவங்க கிட்ட போய் எப்படி சொல்றதுன்னா, யார் உதவி கேட்கிறாங்களோ அவங்க தான் போய் கெஞ்சுவாங்க. ஆனா இவங்க உதவி நான் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கெஞ்சுவாங்க. ஏன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்கள் சந்தோஷமா இருக்கணும், நானும் சந்தோஷமா இருக்கணும், மற்றவர்களும் சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்போதும் உண்டு. ஆனா என்னதான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் மற்றவங்க சந்தோஷமா இருக்கணும், மற்றவங்களுக்கும் வாழ்க்கையில நல்லது நடக்கணும், மற்றவங்களோட ஆசைகளை நிறைவேற்றணும்னு ரொம்ப பெரிய விஷயங்களை ஆசைக்காக கொண்டிருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்குன்னு, அதாவது உனக்குன்னு யாருமே நல்லவங்களா இருக்க மாட்டாங்க. உன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருமே ஏதாவது ஒரு விதத்துல உன்னை ரொம்பவே காயப்படுத்துவாங்க. முக்கியமா நீ எந்த ஒரு நல்லது செஞ்சே போனாலும் சரி, அதை தடுக்கிறதுக்குன்னேன்ட்டு உன் கூட இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் உன்னை சுத்திக்கிட்டே வள வருவாங்க. முக்கியமா உங்ககிட்ட பணம் இருக்குது, நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்குதுன்னா அதை தனக்கானதாக ஆக்கிக்கணும், தான் அடையணுன்றதுக்காக பல நபர்கள் அப்படியே கழுகு போல அப்படியே மேலிருந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எப்போ சரியான நேரம் கிடைக்கும் அந்த நேரத்துல இந்த விருச்சிகராசினுடைய வாழ்க்கையில புகுந்து ஒண்ணு விடாம மொத்தத்தையுமே பறிச்சுட்டு போயிடுவாங்க. இவர்களுடைய வாழ்க்கையில ரொம்ப நாட்களாகவே இந்த நம்பிக்கை துரோகத்தால ரொம்ப பெரிய அளவுல ஏமாந்திருக்கக்கூடிய ஒரு நபர்கள்னா அது இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தான். இவங்க சொல்லலாம், நான்லாம் அப்படிலாம் ஏமாந்ததே கிடையாதுங்க, என்னையெல்லாம் யாரும் ஏமாத்த முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஆனா உண்மை என்னன்னா, இவர்கள் ஏமாந்திருக்கிறார்கள் என்பது இவர்களுக்கே தெரியாம ஏமாந்திருப்பாங்க. ஏன்னா இவருடைய குணம் அப்படிப்பட்டது. நம்மளை யாரும் ஏமாத்த மாட்டாங்க, மத்தவங்களுக்கு தேவையான விஷயத்தை, அதாவது எப்படி சொல்றேன்னா, இப்போ ஒருத்தவங்க உதவின்னு கேட்கறாங்க, எனக்கு லட்ச ரூபாய் வேணும் தரீங்களா அப்படின்னு கேட்கறாங்க. இந்தாங்க என்கிட்ட இருக்குது நான் தரேன் அப்படின்னு கொடுப்பாங்க. ஆனா இவர்கள் எப்படி கொடுத்திருப்பாங்க? விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கிட்ட வேலைக்கு போய் கஷ்டமா கஷ்டப்பட்டு சேர்த்திருப்பாங்க. அதை ஒரு வேற ஒரு காரியத்துக்காக தங்கிட்ட சேர்த்து வச்சிருக்கக்கூடிய பணமா இருக்கும். அதாவது ஒரு மருத்துவ செலவுக்கோ இல்ல வீட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கோ இல்ல கடனை மத்தவங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காகவாது சேர்த்து வச்சிருப்பாங்க. இப்படி கஷ்டப்பட்டு சேர்த்திருக்கக்கூடிய விஷயத்த ஒருத்தவங்க வருவாங்க, எனக்கு உதவிக்கு தேவைப்படுது, என்னுடைய வீட்டுல இப்ப பெரும் பிரச்சனையா இருக்கு, நீ கொடுத்தேன்னா நான் ஒரு மாசத்துல திருப்பி கொடுத்துருப்பா, இல்ல ஒரு சில தினங்களுக்கு கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த விருச்சிக ராசிக்காரர்கிட்ட சொல்லி வாங்கியிருப்பாங்க. ஆனா என்ன நடக்கும்னா, வாங்கினதுக்கு அப்புறமா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கொடுத்த பணத்தை எப்படி திருப்பி கேட்கறது அப்படின்னு எண்ணத்துக்கு வந்துருவாங்க. அதாவது அவங்களுக்கு உதவி செய்யணுன்றதுக்காக தான் கொடுத்தாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டோம். அதாவது ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, தங்கிட்ட இருக்கு அதனால கொடுத்துருக்கேன்னு சொல்லி விருச்சிக ராசி கொடுத்தாங்க. ஆனா கொடுத்த விஷயத்த திரும்ப வாங்கணும்ன்றதுக்கு பாத்தீங்களா, அதை வாங்க முடியாம தவிப்பாங்க. இவருடைய குணமே இதுதான். இதுதான் மிகப்பெரிய தவறாகவும் இருக்கு இவருடைய வாழ்க்கையில. அதாவது தன்னுடைய பணம், தான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம் வேறொருத்தவங்க உதவின்னு கேட்கும் போது கொடுத்துட்டு அதை திரும்ப வாங்க முடியாம இவர்கள் படக்கூடிய பாடு இருக்கு.
ரொம்ப பெரிய கஷ்டங்க. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. முக்கியமா தான் யார்கிட்ட அந்த பணத்தை கொடுத்தோமோ அவங்க கிட்ட பணம் வாங்க முடியாம தவிக்கிறாங்க. அதாவது இவங்க கேட்க கூட மாட்டாங்க, எப்படி ஒருத்தங்கிட்ட கேட்க முடியும், அவங்களே கஷ்டம்னு சொல்லி தான் வாங்கிட்டாங்க, நான் எப்படி கேட்க முடியும் அப்படின்னு கேட்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பக்கம் இவங்களுடைய கழுத்தை பிடிச்சி நெரிக்கக்கூடிய நிலைமை, அந்த அளவுக்கு அந்த செல்வ கஷ்டம் இருந்திருக்கு. தான் கஷ்டப்பட்டு உழைச்ச காசு தான், ஆனா அவங்க கிட்ட யார்கிட்ட ஐ மீன் எப் எப்ப யார்கிட்ட கடன் வாங்கணுமோ அவங்க கிட்ட கொடுக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. இப்படி வாழ்க்கையில நிறைய நாட்கள் இவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. முக்கியமா இது இந்த மாதிரி தான் வாழ்க்கையில ஏமாந்துருக்காங்க. கொடுத்த பணத்தையே திரும்ப வாங்க முடியாம ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய நபராக இருக்கார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில எப்படி தெரியுமாங்க இருக்கு, இவர்களுடைய வாழ்க்கையில அன்பு, பாசம், பிணைப்பு இது போன்ற விஷயங்கள்ல ஏமாந்து நிற்கக்கூடிய ஒருத்தராக தான் இருக்காங்க. அதாவது இவங்க ஒருத்தங்களை நம்புறாங்க, ஒருத்தங்க மேல பாசம் வைக்கிறாங்க, ஒருத்தங்க இவங்க மேல அன்பை காமிக்கிறாங்க அப்படின்னாலே இவர்கள் அதிகப்படியான நம்பிக்கை அவர்கள் மேல வச்சிருவாங்க. எப்படி சொல்றதுன்னா, ஒருத்தங்க வந்து பேசினாலே போதும் இவங்ககிட்ட, இவங்க தம்மள அன்பு வச்சிருக்காங்க போலன்றதை நம்பிடுவாங்க. இப்படி வாழ்க்கையில நிறைய நபர்கள், புது புது நபர்கள்னு எல்லாருமே நம்பி இவர்கள் ஏமாந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டிருக்காங்க. எந்த ஒரு இடத்துலையுமே இவர்கள் மகிழ்ச்சியாகவும் இருந்தது கிடையாது, சந்தோஷமாகவும் இருந்தது கிடையாது. இப்படி எல்லாரையும் நம்பி ஏமாந்திருக்கக்கூடிய விருச்சிகராசினுடைய வாழ்க்கையில இனி வாழ்க்கை மாறவே மாறாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இவங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த மாதிரி அனைத்து விஷயங்களும் நடக்க போகுதுங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எதெல்லாம் பிரச்சனை கஷ்டம் நினைச்சாங்களோ அது அனைத்துமே மாறப்போகுது. இவர்களுடைய வாழ்க்கையில துன்பமாக இருந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கி நல்லது நடக்க போகுது. உண்மையாவே எங்களுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு நல்லது நடக்குமா சாமின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையினுடைய அத்தனை கஷ்டங்களும் தேர்ந்து நல்லது நடக்கிறத நீங்க பார்க்க போறீங்க. சரி, இந்த விருச்சிகராசினுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, நீ ஆசைப்பட்ட மாதிரி உன்னுடைய வாழ்க்கை மாறுதா இல்லையன்றதை பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த செல்வத்தை மீண்டும் பெறப்போகிறீர்கள். அதாவது யார்கிட்டனாலும் செல்வத்தை நீங்க கொடுத்துருக்கலாம் உதவிக்காக, அவர்களே உங்ககிட்ட தேடி வந்து மன்னிச்சிருப்பா, நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர்கள் உங்ககிட்ட இருந்து வாங்கின கடனை மொத்தமாவே திருப்பி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்ல, இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாட்களாகவே ஒரு நல்ல வேலைக்கு போக முடியாம ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க. முக்கியமா தன் குடும்ப கஷ்டத்தை பார்த்துட்டு ஒரு நல்ல வேலைக்கு போகணுன்ற எண்ணம் இருந்தாலும் நம்ம இன்னைக்கு இந்த இடத்துல இருந்து வேலையை விட்டு வெளியே போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்முடைய வாழ்க்கையில நம்ம எந்த இடத்துக்கு போகணும்னு நினைச்சோமோ அது போக முடியாம போயிடுவேன்ற அந்த ஒரு பயத்தினால இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே அவர்கள் இந்த இடத்துல இருந்து வெளியே போக முடியாம ரொம்பவே சிரமப்பட்டிருக்காங்க.
இதற்கான தீர்வுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதாவது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கான அந்த ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் என்பது உண்டாகும். அது மட்டும் இல்லைங்க, இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில தொலைநோக்கு பார்வைக்காக, அதாவது தன்னுடைய வாழ்க்கையில தன் குடும்பத்தை இந்த இடத்துக்கு கொண்டு போய் வைக்கணும், தன் குடும்பத்துல இந்த அளவுக்கு மகிழ்ச்சிகள் உண்டாகணும்னு நிறைய விஷயங்களுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களையும் தீர்வுகளையும் சந்திப்பார்கள். முக்கியமா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த ஒரு வாழ்க்கையை தனக்கு சொந்தமாக்கிக்கணும்னு நினைச்சாங்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கைன்றது இவர்களுக்கு சொந்தமாக போகுது. இனி இவர்கள் யார் முன்னாடியும் எதற்காகவும் கை கூப்பி நிற்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழப்போகிறார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு பிரச்சனையா இருப்பது தொழில நான் இவங்களை ரொம்ப நம்பணுங்க சாமி, இவங்க தான் என்னுடைய வாழ்க்கையில நல்லது ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்ற மிகப்பெரிய நம்பிக்கையை நான் வச்சேன். ஆனா இவர்கள் இப்படி பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலன்னு நிறைய விஷயங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில ஏமாற்றத்தை பார்த்திருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற விஷயங்களிலிருந்து தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திப்பார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசினுடைய மனசுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களும் சரிங்க, அது முழுவதுமாக நீங்கி அதிர்ஷ்டத்தையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இனி யார் முன்னாடியும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஏமாற்றப்பட மாட்டார்கள். ஏமாந்து நிற்க வேண்டிய நிலைமையும் ஏற்படுத்தப்படாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் இனி வரக்கூடிய காலங்களில் வாழப்போகிறார்கள். அதை எடுத்து இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில திருமணம்ன்றது என்னுடைய வாழ்க்கை எனக்கு நல்லபடியா அமையவே இல்லை சாமி. நான் என்னதான் நல்லவனா இருந்தாலும் மற்றவங்களுக்கு நல்லது செய்ய உதவி செஞ்சு எல்லாத்தையுமே நான் செஞ்சு கொடுத்தாலும் யாரும் எனக்கான விஷயங்களை எதுவுமே செஞ்சு கொடுக்கல. நான் மற்றவர்களை நம்பி ஏமாந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டிருக்கேன். இதுல இருந்து ஒரு தீர்வையோ இல்லை மாற்றங்களையோ நான் சந்திக்க மாட்டோமான்னு எவ்வளவோ நாட்கள் கவலைப்பட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட கவலைகளிலிருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுக்கு தீர்வுகள் கிடைப்பதோடு ஒரு முழுவதுமான வாழ்க்கையினுடைய மாற்றங்களையும் சந்திப்பார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இனி விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சாலும் சரிங்க, அதை முடிச்சு காமிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. நீங்க இனி யார்கிட்டையும் எதற்காகவும் எனக்காக இதை செஞ்சு காமிப்ப அப்படின்ற மாதிரி கையேந்த வேண்டிய நிலைமையெல்லாம் ஏற்படாது. நீங்க என்ன நினைச்சாலும் அதை உங்களால மட்டுமே செஞ்சு முடிக்க முடியும். உங்களுக்கு உதவியாக யார் வந்தாலும் சரிங்க, அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளுக்காக போராடுவார்கள். இது நாள் வரைக்கும் அப்படி இருந்ததில்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க சந்தோஷப்படணும், நீங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த விருச்சிகராசினுடைய முருகப்பெருமான், அதாவது கடவுளராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தை பெறுவாங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இவ்வளவு நாள் வரைக்குமே இவர்கள் போராடினதுக்கு முக்கியமான காரணமே இதுதான். அதாவது தன்னுடைய வாழ்க்கையில தனக்கான விஷயங்கள் நடக்குமா, தன்னுடைய கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்குமான்னு எவ்வளவோ நாட்கள் கண்ணீர் விட்டு போராடிருக்காங்க. ஆனா இவர்களுடைய கண்ணீருக்கும் இவர்கள் போராடினதுக்கும் எந்த ஒரு மதிப்பும் கிடைக்காமலே போயிருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்கள்ல இருந்து தீர்வுகள் கிடைப்பதோடு இவர்களுடைய போராட்டத்துல வெற்றிகள் என்பது உண்டாகும்.
திருமணமாகாம இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில திருமண வாழ்க்கை என்பது அமையும். அது மட்டும் இல்லை, நீங்க ரொம்ப காலமா ஆசைப்பட்ட ஒரு விஷயம், எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும் சாமி, குழந்தை இல்லாம என்னால எந்த ஒரு இடத்துக்கும் போக முடியல, சுப நிகழ்ச்சிகளுக்கும் போக முடியல, சந்தோஷமா எந்த இடத்துக்கும் என்னால இப்போ இருக்கக்கூட முடியல, எல்லோருமே என்ன பார்க்குற பார்வை என்னை கொள்ளுது அப்படி எவ்வளவு நாட்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற கஷ்டங்களிலிருந்து முழுவதுமான தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திப்பார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தொல்லையா இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மாறும். புதுமுக நபர்கள், புதுமுக நண்பர்கள், புதுமுக உறவுகள் என எல்லாம் அறிமுகமாவார்கள். காதல் வாழ்க்கையில வெற்றிகள் கிடைக்கும். தோல்வியுற்ற உங்களுடைய காதலில் புத்து உயிர்கள் என்பது உண்டாகும். வீட்டுக்கு தங்கம் வாங்குவது, புது வண்டி வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புது விதமான தொழில் தொடங்குவது மூலியமா அதிர்ஷ்டத்தை பார்ப்பார்கள். ரொம்ப காலமா ஆசைப்பட்ட விஷயங்களுக்கு இவர்கள் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகளும் சூழல்களும் உண்டாக போகுது. இனி இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. முழுவதுமான முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தை பற்றி நன்மைகள் என்பது நடக்க போகுது. சரி, உங்களுக்கான பரிகாரத்தை நான் சொல்றேன். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்ற போது இது தாராளமா செய்யலாம். இல்ல உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா இதை நீங்க செய்ய வேண்டிய கட்டாயமோ அவசியமோ கிடையாது. இது உங்களுக்கான பரிகாரம், விருப்பம் இருக்கிறவங்க செய்யுங்க. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, மொத்தம் ரெண்டு விதமான பரிகாரங்களை கூறப்போகிறோம். இந்த ரெண்டுல உங்களால எதை செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. இதுதான்றது கட்டாயம் கிடையாது. எது உங்களுக்கு விருப்பமோ அதை செஞ்சால் போதுமானது. விருச்சிக ராசினுடைய ராசி அதிபதி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், விருச்சிக ராசினுடைய கடவுளாக இருப்பது முருகப்பெருமான். ஆனா ராசி அதிபதியாக இருப்பது செவ்வாய் தான். சரிங்களா? நீங்க செவ்வாய் பகவானை முழுவதுமாக வேண்டிக்கிட்டு வாரம் வாரம் வருகின்ற செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தை பெற பாருங்க. அப்படி இல்லை அப்படின்ற போது நீங்க முருகப்பெருமானுடைய வாரத்துல ஒரு நாள், என்னைக்கு ஒரு நாள், அது செவ்வாய்க்கிழமையா இருக்கலாம், வெள்ளிக்கிழமையா இருக்கலாம், என்னைக்கு ஒரு நாள் ஒரு நாள் எடுத்துக்கிட்டு முருகப்பெருமானுடைய தமிழ் வார்த்தை மந்திர சொற்களை உச்சரிச்சு வாருங்க. நிச்சயமா சுத்தபத்தமா நீங்க இந்த ஒரு விஷயத்த செஞ்சு வருவது மூலியமா மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்கள் பார்க்க முடியும். உங்களால முருகப்பெருமானுடைய மந்திர சொற்களை வாரமும் சொல்லிட்டு வர முடியாது, சில வாரங்கள் மறந்துடுவோம் சாமி நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாசத்துக்குள்ள நீங்க உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போங்க. முக்கியமா சிவராத்திரி நாட்கள் நாளைக்கு இருக்கு. அப்போது கூட உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு அங்க உங்களுடைய குலதெய்வத்தை மனசாராக பிரார்த்தனை செஞ்சு வேண்டிட்டு அங்கிருந்து வரும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு உங்களுடைய குலதெய்வத்துடைய, அதாவது கோயில் இருக்கக்கூடிய காலடி மண்ணை எட்டுவாங்க. யாருடைய காலடி மண்ணெல்லாம் கேட்க வேணாம், உங்களுடைய காலடி மண்ணை எட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய பிள்ளைகளுடைய காலடி மண், இல்லை உங்களுடைய குழந்தை யாராக இருந்தாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய காலடி மண்ணை எட்டுவாங்க. எட்டு வரும்போதே ஒரு மஞ்சள் நிற துணியில வச்சு கட்டி கொண்டு வாங்க. அதை உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல கட்டி விடுங்க. இது செஞ்சாலே போதுங்க.